இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஃபிஷியலி வந்து நம்மளோட தல அஜித்குமார் பொங்கல் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சு. ஸோ vidamuyarchi வந்து பார்த்திங்கன்னா ஃபெப்ல தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த பொங்கலுக்கு என்னடா படம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு படம் போனதுக்கு 10 படம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மூவி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வணங்கான் திரைப்படம் தான் வந்து வந்திருக்கு. வணங்கான் வந்து ஆல்ரெடி அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க நான் ஜான் 10 வரும்னு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நாங்கள் ஜான் 10 வந்து வரப்போகிறோன்னு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படைத்தலைவன் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விஜய்குமார் சார் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நடிக்கிற படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லீடாக அவர் ப்ளே பண்ணுறதும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு ஃபாரஸ்ட் அட்வென்ச்சர் அப்படிங்கிறனால இந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் 10 தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் நம்மளோட சசிகுமார் சாரோட மூவி. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் இந்த வருஷம் கம்பேக் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா அயோத்தி அப்படிங்கிற ஒரு பெரிய ஹிட்டும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து நடித்த நந்தன் அப்படிங்கிற படமும் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டாக இருந்தது. ஸோ இந்த ரெண்டு படம் திரைக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீடம் அப்படிங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பட் டேட் இன்னும் கன்ஃபார்மாக சொல்ல அப்படிங்கிறத ஒரு உண்மையான விஷயம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2K love story இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜான் 10 வந்து நம்மளோட சுசீந்திரன் சார் டேரக்ஷனில். அண்ட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்க நேரம் இல்லை, நான் இந்த படத்தை ரொம்ப அஃபீஷியலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது எனக்குள்ள ஒரு தாட் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெயம் ரவி சார் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லீலா ப்ளே பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நித்யா மேனனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் லீடாக வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் 14 வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எல்லா படமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜான் 10 ரிலீஸ் ஆகிறதுனால இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு கரெக்டாக ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லவ் ஜானர் அப்படிங்கிறதுனால நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு இந்த வருஷம் பொங்கலில் நல்ல ட்ரீட் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்காரன். ஸோ மெட்ராஸ்காரன் வந்து பேர் மட்டும் தான் மெட்ராஸ்காரன், பட் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஷேன் நிகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லீடாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூரல் ட்ராமா அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிய வந்ததுக்கு. இந்த மெட்ராஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்த் சைடு இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டகரி டைப்பில் தான் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படமும் ஒரு பெரிய ஹிட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10 ஹவர்ஸ், தருணம், நேசிப்பாயா அப்படிங்கிற 3 படங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 3 படமும் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து சொல்லிட்டாங்க நாங்கள் பொங்கலுக்கு வரோம் அப்படிங்கிறதையும். ஸோ இந்த 10 ஹவர்ஸ் படத்தில் நம்மளோட சிபிராஜ் சார் தான் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. அண்ட் தருணம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிஷன் தாஸ்ல வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. அண்ட் நேசிப்பாயால நம்மளோட அர்ஜுன் தாஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த 3 படமும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பொங்கலுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர். ஸோ இது வந்து தெலுங்கு படம் நம்மளோட சங்கர் சார் டேரக்ஷனில் இந்த டேட் வந்து பொங்கலுக்கு வரும் அப்படிங்கிறது அவங்களும் வந்து அஃபீஷியலாக சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படம் தான் வந்து போயிருக்கு நம்மளோட அஜித் சாரோட vidamuyarchi. அந்த ஒரு படத்துக்கு போனதுனால ஒரு 10 படம் வந்து ப்ராஃபிட் ஆகுது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல்னாவே ஒரு 2 படம் 3 படம் தான் நான் வந்து பார்த்துருக்கேன். பட் இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 படம் வரது வந்து எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ட்விட்டரில் தேடிட்டு இருக்காங்க என்னென்ன படம் வருதுன்னு. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் இருக்க எல்லா படமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வருது. நீங்கள் எந்த படத்துக்கு போவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.